March ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஊழியர்களை தேற்றும்படியாக கர்த்தர் வெளிப்படுத்தின தீர்க்க தரிசனம். அநேக ஊழியர்கள் கலங்கின கண்கள், வியாகுலம் நிறைந்த இருதயம், நான் உங்களை எனக்கென்று பிரித்தெடுத்திருக்கிறேன். ஆகவே தேவைகளை பார்த்து கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். தேவைகளோடு போராடுகிறாயா? நான் உங்களோடு இருக்கிறேன். பற்றாக்குறைகளே வாழ்க்கையாக மாறிவிடக்கூடாது. மலை போன்ற பாரம் மிஞ்சி இருக்கிறது. தேவைகளை சந்திப்பேன். பற்றாக்குறை எல்லாம் நிறைவாய் மாறும் என்பது கர்த்தருடைய வார்த்தை. ஊழியர்கள் அநேகருடைய பாரங்களை சுமக்கிறீர்கள். எங்கள் பாரத்தை சுமக்க யாரும் இல்லையே என்று கலங்குகிறீர்கள். என்னுடைய பாரத்தை நீங்கள் சுமக்கிறீர்கள். உங்கள் பாரத்தை சுமக்க நான் இருக்கிறேன். நீங்கள் பட்ட கண்ணீருக்கு, அவமானத்திற்கு பலன் உண்டு. அநேக ஊழியர்கள் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறார்கள். நான் அவர்களை ஆறுதல் படுத்துவேன். ஊழியத்தின் நிமித்தம் நிந்தைகள், அவமானம், பழிபாவங்கள், தண்டனைகள் சுமந்து கொண்டிருக்கிற நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்பது கர்த்தருடைய வார்த்தை. அதையெல்லாம் கணக்கில் வைத்திருக்கிறேன். நீங்கள் பட்ட அவமானங்கள் உங்களை மேன்மைப்படுத்தவே நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். நீங்கள் என்னால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், நீங்கள் என்னுடையவர்கள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஊழியத்தின் வளர்ச்சி பார்க்க முடியவில்லை. நீ முகமறியாத ஊழியக்காரனாய் இருக்கிறாய். விலாசம் அறியாத அறியப்படாத ஊழியக்காரனே, நான் உன்னை என் கரத்தில் வரைந்து வைத்திருக்கிறேன். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. கண்ணார கண்டும் காதார கேட்டும் உணர்வில்லாத மந்தத்தன்மையுள்ள ஜனங்கள் மத்தியிலே ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஊழியத்தின் கடினங்களை புரிந்து கொள்கிறேன். இக்கட்டான சூழ்நிலைகள், சோர்வுகள் வரலாம். நான் உங்களோடு இருக்கிறேன். உன்னை பெயர் சொல்லி அழைத்தது நான். நான் அல்லவா உங்களை உயர்ந்த இடத்தில் வைப்பேன். உங்கள் நிந்தையை சுமக்க நான் இருக்கிறேன். நீங்கள் விலையேற பெற்ற பாத்திரங்கள். சின்ன ஊழியமோ பெரிய ஊழியமோ என் கரத்தில் முத்திரை மோதிரமாக இருக்கிறீர்கள். அழைக்கப்பட்ட எல்லையில் ஊழியம் பெரிதாய் இல்லை. இத்தனை மாதங்களாக வருடங்களாக ஊழியம் செய்தும் பலன் இல்லை. அதிசயம் பார்க்க முடியவில்லை. அழைக்கப்பட்ட எல்லையில் இருந்து கொண்டு ஜெபிக்கிறீர்களே, அது போதும். ஒரு நாள் பலன் வரும். பலவானின் எல்லா கட்டுகளும் அழிக்கப்படும். மற்றவர் ஊழியத்தை ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். ஒவ்வொருவரையும் வித்தியாசமாய் நான் பயன்படுத்துவேன். ஒவ்வொருவரையும் நான் நடத்தக்கூடிய பாதை வித்தியாசம். அவர்கள் போன பாதைதான் சரி என்று சொல்லி அதை தெரிந்து கொள்ளாதே. உன்னை நடத்தக்கூடிய பாதை வித்தியாசம். இதை நீ நிதானித்தால் ஊழியத்தில் சோர்ந்து போக மாட்டாய். ஒவ்வொரு ஊழியத்திலும் உயர்வுக்கான காலம் வித்தியாசப்படும். சில ஊழியர்களுக்கு துரித வளர்ச்சி, சில ஊழியர்களுக்கு வளர்ச்சி தாமதம். அழைக்கப்பட்ட எல்லையில்தான் ஊழியத்தில் இருக்கிறீர்கள். கலங்க வேண்டாம். அவமானம் காத்திருக்குதல் தான் ஊழியத்தின் அஸ்திபாரம்.
வேதனைகள், கண்ணீர்கள் சுமந்து வருகிறீர்கள். எதிர்கால ஊழியத்தில் அஸ்திபாரம் இதுதான். ஆகவே மற்ற ஊழியர்களை ஒப்பிட்டு பார்த்து உன்னை தாழ்த்திக் கொள்ள வேண்டாம். ஆனால் உங்கள் அஸ்திவாரம் பலமாகிக் கொண்டே இருக்கிறது. நீங்கள் உபத்திரவங்களில் வல்லமையாய் பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள். நீங்கள் உபத்திரவங்களில் நிற்பீர்கள். கர்த்தருடைய ஊழியத்தை கடைசி வரை செய்வீர்கள். பின்னிட்டு போக மாட்டீர்கள். உங்கள் அஸ்திவாரம் பெரியது. உங்களுக்கு என்று காலம் இருக்கிறது. அந்த காலத்தில் வல்லமையாய் பயன்படுத்தப்படுவீர்கள். மற்ற ஊழியர்களுக்கு நீங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்பது கர்த்தருடைய வார்த்தை.